அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ரத சப்தமியை பற்றி பார்ப்போம். ரத சப்தமின்னா என்ன, ஏன் பண்ணணும், அதனுடைய வழிமுறைகள் என்ன, எல்லாத்தையும் இதில் பார்ப்போம். அதாவது ரத சப்தமின்னா முதல் என்னன்னு பார்ப்போம். அதாவது சூரியனுடைய பிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். சூரியனுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் தன்னுடைய தட்சிணாயன காலத்துலேருந்து உத்தராயண காலத்தை நோக்கி நகர்கிற நாள் ரதசப்தமி அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்று அது எப்பவுமே தன்னுடைய பாதையை விட்டு, சூரிய பகவான் தன்னுடைய பாதையை விட்டு தெற்கு பகுதியிலேருந்து சற்று விலகி வடகிழக்கு நோக்கி நகர்ற அந்த நாள் ரதசப்தமி அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த சூரிய பகவான் இப்படி நகர்கின்ற போது அந்த நாளிலிருந்து தான் வெப்பனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அது வசந்த காலம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இலைகள்லாம் உதிர்ந்து இலையுதிர் காலம் சொல்கிறோம்ல, இலைகள் உதிர்ந்து வசந்த காலத்தினுடைய ஆரம்பம் தான் இந்த ரதசப்தமி. இந்த ரதசப்தமி நாளில் நம்ம யோகா பண்ணலாம், தியானங்கள் பண்ணலாம், தான தர்மங்கள் பண்ணலாம். ரொம்ப முக்கியம். எப்போவுமே நம்ம நல்ல நாள் எந்த நாளாக இருந்தாலும், பௌர்ணமி, அமாவாசை எந்த நாளாக இருந்தாலும் ஏதாவது தானம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. அது ரொம்ப முக்கியம். இந்த ரதசப்தமி நாளும் அப்படி தான். இதுக்கு உரிய இது ரதசப்தமியோ தொடர்புடையது எருக்க இலை. இந்த எருக்க இலைக்கும் ரதசப்தமிக்கும் என்ன தொடர்பு அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது இதில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது மகாபாரத கதை. மகாபாரதத்தில் வருகின்ற பீஷ்மருடைய கதையை இதில் சொல்லுவாங்க. அதை நம்ம இப்போ பார்ப்போம். பீஷ்மர் என்ன பண்ணுவார், மகாபாரதத்தில் போர் முடிஞ்ச உடனே அம்பு படுக்கையில் படுத்திருப்பார். ஏன்னா அவர் தன்னுடைய விருப்பப்படித்தான் தன் உயிர் செல்ல வேண்டும் என்று வரம் வாங்கியிருப்பார். அதாவது அவர் உத்தராயண காலத்தில் தான் தன் உயிர் பிரிய வேண்டும் என்று அவர் நினைத்திருந்தார். அப்போ உத்தராயண காலம் வருகின்ற போதும் தன் உயிர் பிரியாமல் இருந்ததை பார்த்து மிகவும் வேதனைப்பட்டு, என்னடா இன்னும் என்னுடைய உயிர் பிரியவில்லையே என்று வருத்தப்படும் பொழுது அவரை சூழ்ந்து என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ண பரமாத்மா இருப்பார், பாண்டவர்கள், கௌரவர்கள் எல்லாமே சூழ்ந்து இருப்பாங்க. அப்போது அந்த கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு, ஏன் என் உயிர் இன்னும் பிரியலை, என்ன இதுக்கு காரணம் அப்படின்னுட்டு. அப்போது அந்த சமயத்தில் வியாச மகரிஷி வரார், வியாசர் வரார். அவர் சொல்கிறாரு, நீ நித்திய பிரம்மச்சாரி, ஆனாலும் நீ எந்த ஒரு தவறும் செய்யலை, அதாவது எந்த பாவங்களும் செய்யலை, ஆனால் நீ அறியாமலே, அதாவது பாவம் செய்கின்ற இடத்தில் அந்த தீமையை நீ தட்டி கேட்கவில்லை. நீ உன் காதுகளாய் கேட்டாய், கண்களால் பார்த்தாய், செவிகளால் எல்லாமே அது கேட்குற பார்க்குற, ஆனால் அவங்களுடைய தப்பை உன்னால் சரி பண்ண முடியல, உனக்கு நான் சொல்கிறது புரியுதா அப்படின்னு கேட்குறாரு வியாசகர். அப்போது ஒவ்வொன்றா சொல்கிறாரு, நீ என்னென்ன பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது உதாரணம் சொல்லும்போது திரௌபதியை நமக்கு தெரியும். திரௌபதி துகில் உரிக்கும் போது அவர் ஒன்றுமே சொல்லலை, தலையை குனிஞ்சு தானே இருந்தார். பார்த்துட்டு கண்கள் பார்த்தன, அதை பார்க்க முடியாமல் தலையை குனிந்து கொண்டார். காதுகளை அவங்க சொல்கிறக்கெல்லாம் கேட்டுச்சு, இருந்தாலும் அதனால் அவரால் ஒன்றுமே பண்ண முடியலல்ல. இந்த மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் இருந்தது. பிதாமகனாக இருந்தாலும் அவர் வந்து கௌரவர்கிட்ட இருந்ததுனால எதையும் பண்ண முடியல. ஸோ இந்த மாதிரி கண்ணால் காதால் நம்ம அதாவது தலைன்னும் போது மூளையால் நம்ம தவறு செய்கின்ற இடத்தில் எதுவும் நம்மளால் செய்ய முடியலன்னும் போது அந்த பாவம் வந்து சேரும். அதனால் தான் உன்னுடைய உடல் இன்னும் வந்து மோட்சமடையாமல் இருக்கிறது. இதற்கு வந்து பரிகாரம் உண்டு. அதாவது அந்த பரிகார வெயிலுடைய தாக்கம் அதிகமாகின்ற பொழுது உன் உடல் வந்து அதுவாகவே அது மோட்சமடையும் அப்படி சொல்கிறார். அப்போது அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னும் பொழுது, அப்போனா இந்த வெயிலுடைய தாக்கத்தை இன்னும் அதிகரித்து இந்த சூரியன் வந்து என்னை சுட்டு எரிக்கட்டும் அப்படின்வார். அதுக்கு வியாசர் முனி சொல்லுவார், அதெல்லாம் வேணாம், இதுக்கு எருக்க இலையே போதும். எப்படி விநாயகருக்கு உகந்த ஒரு எருக்க இலையோ அதே போல் சிவபெருமானும் தலையில் எருக்க இலை சூடியிருப்பார், சந்திரன் இருப்பார், சூரியனுக்கு எருக்க இலை வச்சிருப்பார். அதனால் வந்து இந்த எருக்க இலையே சூரியனுக்கு இன்னொரு பெயர் எருக்க இலையை சார்ந்த ஒரு பெயர் இருக்கும், அர்க்கன் அப்படின்னுட்டு. அதனால் அவர் சொல்கிறாரு வியாசகர், இந்த இலையை வந்து உன் உடல் முழுவதும் அலங்கரித்தாலேயே உன்னுடைய பாவங்கள் போகும், நீ கவலைப்படாதே அப்படின்னு சொல்லிட்டு உடல் முழுவதும் அந்த எருக்க இலையை அலங்காரப்படுத்துகிற உடனே அவர் அதுக்கப்புறம் அவருடைய அந்த இதில் இருந்தால் அவருடைய கொஞ்சம் அவருடைய உடல் மோட்சமடையாமல் ஆரம்பிக்கிறதுன்னுவாங்க. அடுத்த நாள் வர அஷ்டமி பீஷ்மாஷ்டமின்னுவாங்க. அந்த பீஷ்மராஷ்டமியில் தான் அவருடைய உயிர் பிரிகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் ஏகாதேசிலையும் சொல்லுவாங்க. இதுதான் நம்ம வரலாறு, இந்த வரலாறு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா சொல்லுவார், பிதாமகனுக்கு வந்து யாரும் கிடையாது, சந்ததி கிடையாது, அவர் நித்திய பிரம்மச்சாரி. ஸோ இந்த நாளில் இவர் இறந்த இந்த ரதசப்தமி நாளில் யார் யார் வந்து இந்த மாதிரி எருக்க இலையை வச்சு இவருக்கு பித்ரு கடன் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே பயனடைவார்கள், பண்ணுறவங்கெல்லாம் பயன்பெறுவார்கள், நன்மைகள் பல பெறுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ண பரமாத்மாவும் சொல்கிறாராம். ஸோ அதனால் என்ன பண்ணுவாங்க, இங்கே பீஷ்மா அவர் இறந்த அந்த ரதசப்தமி நாளில் தான் எல்லாம் என்ன பண்ணுவாங்க, இந்த பீஷ்மருக்கு என்ன பண்ணுவாங்க, எருக்க இலையிலையும் பித்ருக்கள் கடன் பண்ணுவாங்க அப்படின்னு ஒரு வரலாறு இருக்குது. இப்போது நம்ம வந்து இதை ஒரு சில காலங்களில் ஒரு சில மக்கள் தான் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, மற்றவங்களாம் அது பண்ணுறதில்ல, தெரியாது அவங்களுக்கு. ஆனால் எல்லாருமே பண்ணலாம், எளிமையாக பண்ணுறது, எளிமையாக ஒரு நல்ல விஷயத்தை நன்மையை அடையக்கூடுறதுன்னு சொன்னால் இந்த ரதசப்தமி தான். இந்த ரத சப்தமி நாளில் நம்ம என்ன பண்ணலாம், ரொம்ப எளிமையாக நம்ம இதை வீட்டிலையே நம்ம பண்ணலாம். இது வீட்டிலே எப்படி பண்ணுறது என்னன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி வெயில் ஆரம்பிக்கிற காலங்கள் நமக்கு ரத சப்தமியிலேருந்து ஆரம்பிச்சிடும். நம்ம அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி நீர்நிலைகளில் குளிக்கிறது, இளநீ குடிக்கிறது, நீராகாரம் சாப்பிட்றது அப்படின்னு நம்மளே வந்து உடம்ப நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்கணுங்க. இந்த ரதசப்தமி தான் நம்ம விவசாயிகளுக்கு அந்த காலத்துங்களுக்கெல்லாம் ஒரு அறிகுறியாக இருந்துச்சு. அடுத்து வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கும், இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு பங்குனி சித்திரை எல்லாமே அக்னி நட்சத்திரம் எல்லாமே வரும். ஸோ வெயிலுக்கு நம்ம உடம்பை பாதுகாக்கணும். இப்போ வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம பார்ப்போம்.
இப்போ பாருங்கள், வீட்டில் நம்ம பண்ணுற முறையை பார்ப்போம். இந்த மாதிரி 7 எருக்கலையை வச்சுக்கிட்டு அதில் நம்ம அச்சதையை மஞ்சள் கலந்த அச்சதையை நம்ம எடுத்துக்கணும்.
வந்து ஆண்களாக இருந்தால் அவங்களுக்கு மேலே கொஞ்சம் லைட்டாக விபூதி தூவி கொடுக்கணும். ஒருத்தர் 7 இலையை எடுத்துக்கணும். 7 இலையை எடுத்துக்கிட்டு உச்சந்தலை, கண், 2 ஷோல்டரு, முட்டி அப்படின்னு சொல்லிட்டு 7 இலை கணக்கு வச்சுக்கிட்டு நம்ம கொண்டு போயிட்டு பாத்ரூமில் குளிக்க வேண்டியது தான். இப்போ கிராமத்தில் இருக்கும்போது, நீர்நிலைகள் வெளியில் இருக்கும்போது நீங்கள் சூரியன் ஒளி படும்படியாக கூட குளிக்கலாம். வீட்டில் என்ன அது மாதிரி நீங்கள் பாத்ரூமில் குளிச்சிக்கலாம். இன்னொன்று வந்து நம்ம குளிக்கும்போது கிழக்கு பக்கம் பார்த்து தான் குளிக்கணும். குளிக்கும்போதே நம்ம சூரியனை வந்து நமஸ்காரம் பண்ணிகிட்டே நம்ம குளிக்கலாம். சில அவங்களுக்கு தெரிஞ்ச சில ஸ்லோகங்களை சொல்லலாம். இல்லைன்னா சூரிய பகவானை போற்றின்னு கூட சொல்லலாம். இல்லை காயத்ரி மந்திரம் இருக்குது பாருங்கள். ஓம் பூர் புவஸ்வக தத்த விதுர் வரேணியம் வர்கோ தேவசிய தீமகி தியோ யோன பிரசோதயாத் சொல்லிட்டு ஈஸியாக இருக்கும். அதையும் நீங்கள் சொல்லலாம். சொல்லிட்டு குளித்து முடிச்சுட்டு நீங்கள் அந்த இலையெல்லாம் எப்போ மாதிரி டிஸ்போஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு என்ன பண்ணணும், நம்ம எங்கே வெயில் படுதோ அங்கே வந்து நம்ம ஒரு தேர்கோலம் போடணும்.
சூரிய ஒளி படுகின்ற இடத்துல இந்த மாதிரி தேர்கோலம் போடணும். அப்படி இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வீட்டுக்குள்ளே போட்டுக்கலாம். சூரிய ஒளி படுற இடத்துல தேர்கோலம், தேரில் வந்து சூரியனும் இருக்கணும், சந்திரனும் இருக்கணும். நிறைய கோலங்கள் இருக்குது. இதை பூவாலையும் அலங்காரம் பண்ணி பூக்கோலமாகவும் தேர்கோலம் போடலாம். அவங்கவுங்க விருப்பம். தேர்கோலம் போட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், சூரியனுக்கு உகந்த கோதுமையால் எந்த ஒரு பலகாரம் பண்ணாலும் சரி, அது கோதுமை உப்புமாவாக இருந்தாலும் சரி, கோதுமை பாயாசம், கோதுமை கேசரி எதுவாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு இனிப்பு பண்ணி நெய்வேத்தியம் பண்ணி நம்ம கும்பிட வேண்டியதாங்க. இதுதாங்க வெத்தலை பாக்கு பழம்லாம் வச்சு நம்ம தீபதூப ஆராதனை காட்டி நம்ம கும்பிட வேண்டியதானுங்க. இங்க பாருங்கள், அவ்வளோதாங்க. கும்பிட்டுட்டு நம்ம எப்போ மாதிரி வேலைகளை ஆரம்பிக்கலாங்க. இதில் இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் ரதசப்தமி அன்றைக்கு நான் என்ன பண்ணேன், ஒரு தேர் எப்போவுமே பர்மனெண்ட்டாக தேர் ரெடி பண்ணி வச்சுருப்பேன். காயின்ஸில் என்கிட்ட அந்த 4 காயின்ஸு, செல்லா காயின்ஸு இருந்துச்சு. அதை வச்சு நான் ஒருத்தவங்க பண்ணியிருந்தாங்க, அதை பார்த்து நானும் ஐடியா பண்ணி பண்ணி வச்சேன். இதில் என்ன பண்ணுவேன், நம்ம லக்ஷ்மி தேவியார் இந்த மாதிரி தனித்தனியாக அதெல்லாம் விற்கிது ஸ்டிக்கருங்க. அந்த மாதிரி வச்சு லக்ஷ்மி தேவி நடுவில் நானும் ஒட்ட வச்சுக்கிட்டேன். இது நம்ம ரதசப்தமி அன்றைக்கி நான் என்ன பண்ணுவேன், சூரிய பகவான் எடுத்து அந்த பக்கம் ஃபிட் பண்ணிக்குவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இப்படி சூரிய பகவானை வச்சிருவேன். ஸ்டிக்கர் வச்சு ஒட்ட வச்சுட்டா ரதசப்தமி அன்றைக்கி நான் கும்பிட்டுக்குவேன். ஆனால் பர்மனெண்ட்டாக வந்து லக்ஷ்மி தாயார் தான் இங்கே இருப்பாங்க. இந்த காயின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எல்லாமே 4 காயின்ஸ் தான். அது வந்து சிங்கம் உருவம் முன்னாடி இருக்கிற மாதிரி ஒட்டி வச்சுருப்பேன். ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் பண்ணி பாருங்கள். இது பர்மனெண்ட்டாக வச்சுட்டோம்னா நம்ம என்ன பண்ணலாம், ஆண்டாள் சீலூத்துற ஆண்டாள் தேர், அப்புறம் மதுரை மீனாட்சி தேர், அஷ்டமி சப்பரம், எல்லா ஊரில் நடக்கிற தேர் திருவிழாவுக்கும் நம்ம இந்த வீட்டில் வச்சுருந்து இதை நம்ம விளக்கேற்றி கும்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, அற்புதமாக இருக்கும், நிறைவாக இருக்கும், மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வச்சு நான் இதையும் வச்சு காட்டுறேன், நான் கோலத்தையும் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு.
இப்போ பாருங்கள், நான் அந்த காயின்ஸில் வச்ச கோலத்தை லக்ஷ்மிக்கு மேலே என்ன பண்ணியிருக்கேன், இந்த சூரிய பகவான் வீட்டில் அடுப்படியில் வச்சுருப்பேன். அந்த சூரியனை கொண்டு ஸ்டிக்கரில் வச்சு ஒட்ட வச்சுருக்கேன். இந்த மாதிரி ரதசப்தமி அன்னைக்கு மட்டும் நான் இந்த சூரிய பகவானை அந்த இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிடுவேன். ரொம்ப அருமையாக இருக்கும். இதை ஏன் நான் சாமி ரூமில் வச்சு இதை தான் வச்சு நான் ரதசப்தமிக்கு கும்பிடுவேன். நீங்களும் இந்த மாதிரி காயின்ஸ் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் கோலம், நம்ம இந்த கோலம் போடுறோம். கோலம், அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு பழம் தீப தூப ஆராதனை நெய்வேத்தியம் பண்ணி சாமி கும்பிட்றோம். இவ்வளோ தாங்க ரதசப்தமி முடிஞ்சிருச்சு. ரதசப்தமி காலையிலேயே எல்லாம் முடிச்சிடலாம். சில பேர் சாயந்தரம் கோயிலுக்கும் போவாங்க. பெருமாள் கோயிலில் இருக்க சூரியனுக்கு வந்து விளக்கு போடுவாங்க. நமக்கு காலையிலே பண்ணுறதே நிறைவுங்க. இந்த மாதிரி ரதசப்தமியை நல்லா சிறப்பாக கொண்டாடுங்க. நல்லதே நடக்கும், நல்லதே பேசுவோம், நல்லதே பார்ப்போம். இந்த மாதிரி நல்ல விஷயங்களை நம்ம இந்த மாதிரி பார்த்துருக்கோம்ல, நீங்களும் காயை இருந்தால் தேர செய்யுங்க. நல்ல விஷயங்களை செய்வோம், நல்லதே நடக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.